அப்பத்தா நேத்து சொன்னேன்ல, நாளைக்கு சரவணாக்கும் பொன்னிக்கும் ரிசப்ஷன்ட்டு, அதான் எல்லா வீட்லயும் போய் சொல்லிட்டு வரலாம், அப்படி போய் துணி எடுத்துட்டு வரலான்ட்டு கிளம்பிட்டோம்.
சரிப்பா சரி, நல்லபடியா போய் எல்லா இடமும் சொல்லிட்டு வாங்க. என்ன நல்லபடியா உங்க அப்பா இருந்து செய்யக்கூடியதெல்லாம் நீ செய்த பார்த்து பார்த்து உனக்கு ஒண்ணும் குறை வராதுப்பா, நல்லா இருப்ப. பாட்டியம்மா அப்ப நாங்க போயிட்டு வரோம். அப்படி எல்லா இடமும் சொல்லிக்கிட்டு மத்தியானம் அப்படியே அம்மா வீட்டுல சாப்பிடலான்ட்டு சாயந்தரம் போய் துணி எடுத்துக்கிட்டு வந்துருவோம். உங்களுக்கு என்ன மாதிரி சாரி எடுக்கணும்? அட எனக்கு எதுக்கு, எனக்கு ஒண்ணும் வேணாம். இப்ப தானே பொங்கலுக்கு எடுத்து கொடுத்தீங்க, போதுமா? பாவம் அவனே கடங்காவல் வாங்கி செய்வான். இல்ல எல்லாத்துக்கும் துணி மணி எடுத்துட்டு இருக்க முடியுமா? அவர் ரெண்டுத்துக்கு எடுத்துக்கிடுங்க, உங்க ரெண்டுத்துக்கு எடுங்க, போதாது. வேணா அந்த பூமாரி கழுதைக்கு வேணா அவனை எடுத்துக்கிடுங்க, போதும். வீடு அடைக்க எடுக்கணும்ட்டு என்ன இருக்கு? சரி நல்லபடியா பார்த்து போயிட்டு வாங்க. சரி துளசி, நல்லபடியா போயிட்டு வாங்க. போயிட்டு வந்து காமாட்சி சொல்லி சுத்தி போட சொல்லணும். சோடிய பார்க்கவே அம்புட்டு அழகா இருக்கு, கண்ணு பற்ற போகுது. பொண்ணுக்கு அப்பன்ட்டே ஒரு எட்டு சொல்லிருங்க. என்ன கல்யாணத்துக்கே சொல்லல, சொன்னாலும் அவ வரப்போறது இல்ல, இருந்தாலும் சொன்னோன்ட்டு இருக்கும்ல, அவளுக்கு நம்ம அம்மா அப்பாட்டா சொன்னாங்கன்ட்டு ஒரு சந்தோஷம் இருக்கும்ல. ஆமையா மாறி பொண்ணிக்க வீட்லயும் ஒரு வார்த்தை சொல்லிருனே. நான் நேற்று ராத்திரியே கொண்டு பேசணுன்ட்டு நினைச்சேன். அவங்க வீட்லயும் சொல்லிரு. ஆயிரம் தான் இருந்தாலும் தாய் மாமன்ல ஒரு வார்த்தை சொல்லணும். என்ன செய்ய, நம்ம பையலுக்கு அறிவுங்கிறதே இல்லை. இந்த பிள்ளைய எப்படி அனுப்பி வச்சுட்டான், அதுக்கு மனசு எவ்வளவு வேதனையில இருக்குன்ட்டு எனக்கு தெரியும். ஒரு வார்த்தை சொல்லிரு. நீ போனா எப்படியும் உன்னைய மதிக்கவே மாட்டான், வான்னு கூட கூப்பிட மாட்டான், இன்னும் சண்டை தான் போடுவான், எல்லாம் தெரியும். இருந்தாலும் சொன்னோன்ட்டு இருக்கும்ல, பொண்ணின்னு நினப்பல்ல. ஆனா நம்ம அப்பாட்ட சொல்லியிருக்காங்களேன்ட்டு. சரி அது போதும், ஒரு வார்த்தை சொல்லிருன்னு. துளசி வேணா வெளியே நிக்கட்டு, நீ போய் ஒரு வார்த்தை சொல்லு. துளசியை பார்க்கும்போது அவனுக்கு கூட முட்டு எரியும்.
என்னமா சொல்றீங்க? கல்யாணத்துக்கே அம்புட்டு தூரம் அந்த பிள்ளைய போட்டு என்ன பாடுபடுத்தி இருக்காங்க, அது அழுதுகிட்டே வெளியே உட்காந்துருந்து இப்ப ரிசப்ஷன் எப்படி போய் சொல்ல? அவன் வீட்டுக்குள்ள போனாலே வீட்டை விட்டு வெளியே போனல சொல்லுவாரு. கண்டிப்பா சொல்லிதான் ஆகணுமாக்கும்.
மாமா ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பா சொல்லதான் செய்யணும். அவ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அவ கொண்டந்தேன் தெரியும்ல, ஒரு எட்டு சொல்லிடுவோம். வர்றதும் வராததும் அவங்க விருப்பம். என்னத்த?
இல்ல எங்களுக்கு பழகி போச்சு அந்த ஆளை பத்தி, உன்னையும் கூட்டிட்டு போய் அவமானப்படணுமான்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரியா துளசி வெளியே நிக்கட்டும், காமாட்சி சொன்ன மாதிரி பைக்கு கிட்ட நின்னு என்ன துளசி நீ போய் சொல்லிட்டு வாடா. ஆயிருந்தாலும் தாய் மாமே, அவனுக்கு தான் புரிய மாட்டுக்கு அருமை. நீங்களும் அப்படி இருக்காதீங்க, போய் ஒரு வார்த்தை சொல்லுங்க. என்னக்கா கிளம்பிட்டீங்களா? நீங்க ரூம்க்கு சொல்ல வந்தீங்கன்னு சொன்னாங்க, குளிச்சிட்டு இருந்தேன்க்கா. சரி நல்லபடியா போயிட்டு வாங்க. பொன்னி அம்மாட்டையும் அப்பாட்டையும் ஒரு வார்த்தை சொல்லுன்னு சொல்லி சொன்னேன், அவங்க போறேன்னு இருக்காங்க. எப்படிம்மா போகட்டுமா? ஆ சரித்த, எனக்கு என்ன சொல்லன்னு தெரியல, சொல்லுங்க, சொல்லி பாருங்க. எப்படி அவங்க கண்டிப்பா வரமாட்டாங்க. கல்யாணத்துக்கு காலையிலே நான் அம்புட்டு தான் அழுது தெவங்கி எம்புட்டோ காலை பிடிச்சி அழுது சொல்லிட்டு தான் வந்தேன், அவங்க வரல. என்ன இந்த ரிசப்ஷனுக்கா வர போறாங்க? வந்தா நல்லதுதான், எனக்கும் சந்தோஷம்தான். ம் சரி சொல்லுங்க தான். அக்கா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
துளசிக்கும் மாரியும் சரியான சோடிதான். என்ன என்ன காமாட்சி சோடி பொறுத்து அழகா இருக்குது, அம்புட்டு அழகா கிட்ட விட்டு பாத்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. அவங்க போயிட்டு வந்தானே நல்ல பெரிய கற்பூரை கட்டி எடுத்து சுத்தி போடு. பொன்னி, நீயும் சரவணனும் வேணா நாளைக்கு ரிசப்ஷன் இருக்கலாமா? உனக்கு ஏதாவது தேவையான இருந்தா வாங்கிட்டு வாங்க. என்ன இந்த பொட்டு கிட்டு பூவு என்னெல்லாமோ உண்டு இல்ல, பேன்சி ஐட்டம் அதெல்லாம் வேணா போய் வாங்கிட்டு வா. சரவணன் கூட போறதா போ, இல்ல பூ மாதிரி இருக்கா அவளை கூட்டு போய் வாங்கிட்டு வா. ஆ ஆ சரிங்க அத்தை. அக்காளுக்கும் அத்தானுக்கும் எம்புட்டு பெரிய மனசு. ரிசப்ஷன் நடக்கணும்ட்டு நாங்க கூட நினைச்சு பார்க்கல. அவ நினைச்சு பார்த்து எங்களுக்கு தெரியாமே எல்லாமே வாங்கிட்டு வந்து இந்தா சொல்லவும் போயிருக்காங்க. பாவம் அக்காவும் நல்ல கோணம். இப்படி ஒரு மருமக கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணும் அத்தை. எனக்கு அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் பொன்னி. மூத்த புள்ள வெளி இடத்துல இருந்து வந்திருக்கு, பணக்கார புள்ள. ஊர்ல அப்படி இப்படிலாம் பேசினாங்க, உன்னைய வெளியே தள்ளி போடுவா, மாறி இழுத்துட்டு போயிருவா, அப்படி இப்படின்ட்டு. நல்ல புள்ள அந்த பெரிய வீடு கட்டி அந்த பூட்டி கிடக்குது. அந்த பிள்ளைகிட்ட போன்னு சொன்னா கூட இல்லத்த நான் இங்கேயே இருந்துக்கிறேன், கொஞ்ச நாள் கழிச்சு போறேன் அப்படின்ட்டு சொல்லுது. இன்னொரு பிள்ளைன்னா என்ன செய்யும்? வந்த மூணா நாளே பிரிச்சு கையோடி கூட்டிட்டு போயிரும். நல்ல புள்ள. என்னடா காலையிலே வந்து குரங்கு குத்து வச்ச மாதிரி குத்து வச்சுட்டு இருக்க? என்ன என்ன விசேஷம்? உன் மகளையும் கூட்டிட்டு வந்திருக்க?
ஏம்மா வீட்டுக்கு நான் வரக்கூடாது? ஏன் உன்கிட்ட சொல்லிட்டு தான் வரணுமாக்கும், இல்ல கேட்டுட்டு வரணுமா? ஏன் வந்ததுக்கு அப்படி சொல்லுத? நான் வர்றது பிடிக்கலையே என்ன?
இல்ல சும்மா தான் கேட்டேன், நீ வரமாட்டியே சொல்லிருக்கிறேன்ட்டு ஏதாவது காரணம் காரியம் இருந்தா தானே வருவே, அதான் கேட்டேன். என்னடி உன் ஆத்தாக்காரி என்ன சொன்னா?
அதை விடுமா, நான் சொல்றது கேளு முத. ஏம்மா, நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசதான் வந்தேன். பாண்டி வீட்டுல இல்ல இல்ல, அதான் அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்தேன். இந்த பாருமா, நான் சொல்லதை கேளு. பாண்டி முன்ன மாதிரி இல்ல, நடு ரோட்ல நின்னு சிரிச்சுக்கிட்டு நிக்கிதான். அன்னைக்கு பாக்க மரத்துக்கடியில இருந்து அழுதுகிட்டு இருக்கான். நேத்து சொல்லுதான், யார்கிட்டயோ சொல்லியிருக்கான், நான் ஏதோ வாங்கி வச்சிருக்கேன் குடிச்சிட்டு நான் வந்து கடவுள்கிட்ட போறேன் அப்படி இப்படி என்னெல்லாமோ சொல்லிட்டு இருக்கான். இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல பாத்துக்க. என்னன்னு கேட்டா அந்த பிள்ளை ஏதோ விரும்பிட்டு இருக்காம்ல, நீங்க வேண்டான்னு சொன்னீங்களாமே. ஆனா இது வரைக்கும் ஏன்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலம்மா.
என்னடா சொல்லுக? உன்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலையாமே. இல்லையே, உன்கிட்ட சொல்லாம இருந்திருக்க மாட்டானே எனக்கு தெரிஞ்சு.
அட இல்லம்மா, அது இல்ல நான் சொல்லுதேன், பார்த்தவங்களும் பக்கத்துல இருந்தவங்களும் கேட்டவங்களும் என்கிட்ட சொன்னாங்க. அதே அவங்க நேத்து போன் போட்டா அவன் போனை எடுக்கல. சரி உன்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசியே ஆகணும், இவனை விட்டோன்னு பையன் அரை மண்டல ஆயிடுவான், பிற ஆஸ்பத்திரியில தான் உன்னை கொண்டு சேர்க்கணும் பாத்துக்க, அந்த அளவுக்கு போயிட்டான். நீ ஏற்கனவே ஒரு பிள்ளைய பார்த்தில்ல, அந்த பிள்ளை கல்யாணம் ஆயிருச்சான், அந்த சங்கதி உனக்கு தெரியுமா என்ன?
ஆமாடா, அந்த பிள்ளை நல்ல பிள்ளைன்ட்டு பார்த்தேன். அவ இப்படி போடுவான்ட்டு எனக்கு தெரியாதுல்ல. அன்னைக்கு வீட்டுக்கு போனேன், போய் நல்லா அந்த குடும்பத்தோட கொடையை கொடுத்துட்டு தான் வந்தேன். என்ன செய்ய, அவளை கட்டி வச்சு என்ன பலனு? ஆஹ் அடுத்தவங்க கூட உடனிக்க அவளை கொண்டு இவனுக்கு கட்டினா இருப்பாளா? இருக்க மாட்டாள்ல. நல்லதா போச்சு என் பிள்ளைக்கு வாழ்க்கை, இல்லாட்டி இவனுக்கு வாழ்க்கையும் சீரழிஞ்சு போயிருக்கும். அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்னு நினைச்சுக்கிட்டேன். என்னடா அப்படி என்ன சொல்லுதாங்க ஊருக்குள்ள?
எம்மா ஊருக்குள்ள பேசுறதே நான் பேசுறேன், புறவு நீ என்ன வையக்கூடாது என்ன? நீ நீ வந்து ஒரு ப பணப்பிசாசான், பாவப்பட்ட பிள்ளையெல்லாம் உன் பிள்ளையை கட்டி வைக்க மாட்டியான், பணக்கார இடத்துலதான் சம்மந்தம் முடிப்பியான். ஆஹ் அந்த இளைய பையலுக்கு ஒரு கல்யாணம் பண்ணிக்க துப்பு இல்ல, இந்த பொம்பளைக்கு வாய் வேற, சொத்து பத்தெல்லாம் கொண்டு எங்க கொண்டு கொடுக்க போறா, இப்போ உயிரோடு இருக்கையிலே எல்லாம் எழுதி வச்சிட வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லுதாக.
டேய், எனக்கு என்னமோ உன் மேலதான் சந்தேகமா இருக்கு. மொத ரெண்டு வார்த்தை சொன்னியே, அது கூட ஊர்ல சொல்லுவாங்கன்ட்டு வையேன், சரி நம்புதேன். மூணாவது ஒண்ணு சொன்னியே, பத்திரத்தை தனியா புளிச்சு எழுதுன்ட்டு, அது ஊர்ல யாரும் சொல்லிருக்க மாட்டாங்களே. உன் மனசுல உள்ளது சொல்லியடா, சொல்லு.
அட இல்லம்மா, ஏம்மா பத்தியா ஊர் சொல்ல சொன்னாலும் நீ நம்ப மாட்ட. என்னமோ செய், எனக்கு என்ன, ஏதோ காதுல பட்டது நம்ம வீடாச்சே நம்ம தம்பியாச்சே நம்ம அம்மாவாச்சேன்னு சொல்ல வந்தா நீ என்ன இப்படிதான் சொல்லுவ, எனக்கு நல்லா தெரியும். அதான் என் பிள்ளையும் கூட்டிட்டு வந்தேன். என்ன என் பிள்ளைகிட்ட கேட்டு பாரு.
ஹாய் அஞ்சலி பாப்பா, என்ன இப்பதான் வந்தீங்களா? வா சித்தப்பா கிட்ட வா.
நான் நான் வரமாட்டேன், நான் இங்கதான் உட்காந்துருப்பேன். பாட்டி என்ன பேசுறாங்க நான் கேட்டுட்டு தான் வருவேன்.
ஏன் ஏண்டி தங்கம், சித்தப்பா பார்த்தாலே ஓடியே பொங்கி வருவ. இன்னைக்கு என்ன யாராவது எதுவும் சொல்லி கொடுத்தாங்களா? பாட்டி பக்கத்துலயே உட்காந்துக்க எதுவும் பேசுவாங்க கேட்டுட்டு வந்து சொல்லின்ட்டு.
ஆமா சித்தப்பா, உங்களுக்கு எப்படி தெரியும்? எங்க அம்மா தான் சொல்லும், எப்ப அப்பா ஆச்சி வீட்டுக்கு போனாலும் நீயும் கூட போயிடணும், அங்க எப்படி என்னைய பத்தி பேசுவாங்க என்ன பேசுவாங்க கேட்டு என்ன வந்து சொல்லணும். சொன்னா அம்மா உனக்கு நெய் தோசை சுட்டு தருவேன்னு சொல்லுச்சு.
ஏன்டா நல்லா தானடா போயிட்டு இருக்கு, சும்மா இருந்தவள்கிட்ட பொறிச்சு போட்டு விட்டுட்டிய, இப்ப அம்மா ஆடு ஆடுன்னு ஆடும்.
என்னடி என்ன இதுக்குதான் நல்ல விளையாட்ட பல்ல பல்ல காமிச்சுக்கிட்டு உன் அப்பன் கூட ஓடியே வந்துருக்கியாக்கும்? ஏன் உன் ஆத்தாக்கறிக்கு என்ன? என் மவன் ரெண்டு வார்த்தை நான் பேசினாதான் என்ன? எல்லாம் ஆத்தாக்கறிட்டு ஒப்பிக்கணுமோ? நீங்க பேசுற வரைக்கும் ஆத்தாக்கறிட்டு போய் சொல்லுதேனே, வரட்டு, இதெல்லாம் ஒரு பொழப்பு.
பாட்டி, எங்க அம்மா ஒண்ணும் பேசக்கூடாது, எங்க அம்மா பாவம். எங்க எங்க சித்தியும் வந்திருக்காங்க, அவங்களும் பாவமே பாவம். போர் அடிக்குப்பா இந்த பாட்டி நீயும் பேசுது. நான் சித்த பக்கத்தே போறேன் போ.
இது ஆரம்பத்திலே செஞ்சு தொலைஞ்சிருக்க கூடாதா? நான் பெத்தது அது கைய வச்சு என்னையே குத்துது, என்னத்த சொல்ல, அம்மாட்ட ஏதாச்சும் சொல்லி சமாளிக்கணுமே. ஆஹ் ஏம்மா நான் சொல்லதுக்கு பதில சொல்லுவீங்களா? சின்ன பிள்ளை கூத்தா கிடந்து ஆடிட்டு கிடக்கிய.
என்னடா செய்ய நானு? இந்த பையனுக்கு நல்ல ஒரு பொண்ணா பார்த்து கெட்டி வைக்கலான்ட்டா ஒண்ணும் அமைய மாட்டுது. சரி பொண்ணியை கெட்டி வைக்கலான்னு பார்த்தா அந்த சண்டாளி இப்படி ஓடி போயிட்டா. நான் இவனுக்கு எங்கிட்டு பொண்ணை தேட? எல்லா புரோக்கர்ட்டையும் துட்ட குடுத்தே வச்சிருக்கேன். இவன் காணாத குறைக்கு பவித்ரா அவனை சொன்னானா எனக்கு தம்பி மாவா பவித்ரா, அந்த பிள்ளை சின்ன பிள்ளையில பார்த்தது. அந்த பிள்ளை எப்படி பேசினானோ பழகுனானோ தெரியல, அவ்வளவுதான் கெட்டுவே நிக்காடா. உனக்கே தெரியும் எனக்கு அந்த குடும்பத்தை பிடிக்கவே பிடிக்காதுன்ட்டு. நானே சொந்த பந்தத்தை விட்டு உதறி தள்ளி நிக்கேன். அங்கேயே போகணும் நிக்கேன்டா. எம்பிட்டோ சொல்லியாச்சு, சாப்பிட மாட்டேங்க, எடுக்க மாட்டேங்க. ஊர்ல இப்படி வர எனக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கணக்கும்.
ஏம்மா நான் சொல்லதை கேளுங்கம்மா, கேவலப்படாதீங்கம்மா. இந்த பொன்னி விஷயத்தையும் ஊரறிஞ்சு போச்சு. நீங்க அவனை அங்க கூட்டு போன்னு சொல்லியிருக்கீங்க, அவளை இங்க கூட்டு போன்னு சொல்லியிருக்கீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த பிள்ளை இருந்தாங்க தங்கி இருக்க வச்சிருக்கு. எனக்கு அப்பவே சேன்னு பட்டுச்சு. உங்கள்கிட்ட சொன்னா கேட்கவா செய்வீங்க? என் பொண்டாட்டியும் சொல்லதையும் செஞ்சா, கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி தங்கியிருக்காக வச்சிருக்காங்க அப்படின்னு. ஏமா நான் சொல்லதை கேளுங்க, சும்மா போட்டு மனசை போட்டு குழப்பிட்டு கிடக்காதீங்க. பேசாட்டு வாங்க, ஒரு வாரத்துல அங்க போய் பொண்ணை கேட்போம், நல்லபடியா கல்யாணத்தை பண்ணி வைப்போம். அவங்க அவங்க கதையை அவங்க பாத்துக்கிட்டு. அடுத்தவன் இல்லம்மா, நம்ம சொந்த கதை தானே. இந்த ஊர்ல ஊர்வாயில போய் விழதை விட இந்த மாதிரி அவனுக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சோன்னு ஏன் அவன் பாட்டு இருப்பான். புடிச்ச பிள்ளை வேற இருக்குதா, பிசாட்டு இருப்பான். இப்பவுமே அவன் அரக்கு இருக்க ஆயிட்டான். இந்த பாத்தீங்களா, கருப்பு துணியை போட்டுட்டு சிரிக்காம அவன் பாட்டு போறான் பத்தியா. அதான் நான் சொல்லதை கேளு, இல்லாட்டா உனக்கு தான் கஷ்டம். அதையும் சொல்லிவிட்டேன். இது நம்ம குடும்பத்துல உள்ள பிள்ளை வேற, அனுசரிச்சு போவோம். எதையாவது கெட்டிட்டு வந்தோன்ட்டு வையேன், உனக்கும் அவளுக்கும் ஏட்டிக்கு போட்டு எரும கடவா தான் இருக்கும். அதனால சொல்றதை கேளு, நல்லா யோசி. நான் நாளைக்கு கூட வாரேன். சும்மா பிடிவாதம் பிடிக்காத, கல்யாண விஷயமாக்கும், வாழ போறது அவன்.
சரிடா, யோசிக்கிறேன். யோசிச்சு பார்த்துக்கிட்டு என்ன என்னமோ அரை மனசா இருக்குது, பார்க்கலாம்.
என்ன மாப்பிள்ள வாங்க, நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பூ மாதிரி இப்படி இருக்கா?
அடி, உன் குழந்தைன்னு கல்யாணம் ஆகிட்டான் அப்படியா? போன் போடுவ போன் போடுவேன்னு பார்த்தா ஒரு போன் கூட போடல. என்ன அங்கேயே ஐக்கியம் ஆகிட்ட அப்படிதானே? இந்த சித்தி சொல்லிதான் எனக்கு தெரியும். இம்புட்டு கதை வந்து சொன்னாலே உண்மையா அந்த பிள்ளை ராத்திரி ராத்திரியா வந்துட்டான், கோயில வச்சு கல்யாணத்தை முடிச்சேவான். சாட்டு இருமா, அவர் காதுல எதுவும் விழுந்துட போகுது. நான் அப்புறமா சொல்லுதேன் என்ன? ஆமா, நீ அப்புறம் சொல்லதெல்லாம் எனக்கு தெரியாது. கல்யாணம் ஆனோன்னு அம்மாவே மறந்துட்டே இல்லடி நீ ஆனாலும்.
மாமா அத்தை, நாளைக்கு தம்பிக்கு ரிசப்ஷன் வச்சிருக்கு, சாயந்தரம் தான். கண்டிப்பா எல்லாரும் குடும்பத்தோடி வரணும். மாப்பிள்ளை எங்க இருக்காங்களே?
மாப்பிள்ள அவன் ஒரு வேலை விஷயமா வெளியூர் போயிருக்கான். அன்னைக்கு அக்காவை தேடு தேடுன்னு சொல்லிட்டே இருந்தான். இன்னைக்கு ராத்திரி வந்துருவான். நாளைக்கு எல்லாரும் சேர்ந்தே வாரோம். கல்யாண மாசம்லாம் முடிஞ்சிட்டோ?
ஆமாத்த, அது ஒரு பெரிய கதை. கதையெல்லாம் முடிஞ்சு கல்யாணமும் முடிஞ்சு. அதான் நாளைக்கு ரிசப்ஷன் வச்சிருக்கோம், கண்டிப்பா எல்லாரும் வந்துருங்க. எல்லாத்தையுமே சொல்லியாச்சு, அங்கேயும் சொல்லிட்டு அப்படி இந்த துளசியோட சித்தி விட்டு இருக்குல்ல, அங்கேயும் சொல்லிட்டு போலான்ட்டு வந்தோம். அதுக்கு என்ன மாப்பிள்ள, ஒவ்வொருத்தவங்களும் கல்யாணம் இந்த நேரத்துல நடக்கணும்ட்டு எழுதி இருக்கோம், அந்த நேரத்துல நடந்துதான் ஆகும். நம்மளே வேண்டான்ட்டாலும் அது நிக்காது. அந்த மாதிரிதான் சின்ன மாப்பிள்ளைக்கும் கல்யாணம் நடந்திருக்கு. நல்லபடியா இருந்தா சரிதான்.
சரிம்மா, வந்துருண்ணே. அப்பா வந்துருங்க, நாளைக்கு சாயந்தரம் தான்.
மாமா மஹால்ல வச்சுதான், அந்த சிம்பிளா எங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடந்தல ஒரு மஹால், அங்க வச்சுதான். எல்லாரும் கண்டிப்பா வந்துருங்க மாமா. கண்டிப்பா வந்துருவோம் மாப்பிள்ள. என் மகளுக்கு வீட்டுல விசேஷம், நாங்க வந்து நிக்க மாட்டோம், காலையிலே வந்துருவோம், கவலைப்படாதீங்க.
அண்ணன் பாவம், ச்சே, நமக்காக எம்புட்டு மெனக்கெடுக்கான். ரிசப்ஷன் வேண்டான்னு சொன்னாலும் கேட்கவும் மாட்டுக்கான். அவன்கிட்ட பணமும் கிடையாது, எனக்கு நல்லா தெரியும். வீடு கட்டி இந்த ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படி இப்படின்ட்டு பணம்லாம் போயிருச்சு. இனிதான் சேர்க்கணும்டா வைக்கணும்டான்னு அன்னைக்கு தானே பேசிக்கிட்டு இருந்தான். பணத்துக்கு என்ன செஞ்சிருப்பான்? நம்மகிட்ட சொல்லவும் மாட்டான். சந்தோஷத்தை மட்டும் நம்மகிட்ட ஷேர் பண்ணுவான், கஷ்டத்தை சொல்லவே மாட்டான். இதுதான் இவன்ட்ட உள்ள கெட்ட பழக்கம். ச்சே, இப்படி நமக்கு நடத்தணுமா? என்ன சொல்ல?
என்னத்தா என்னமோ யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்குது. அத்தா எனக்கு கொஞ்சம் ஃபேன்சி ஐட்டம்லாம் வாங்கணும், போய் வாங்கிட்டு வருவோமா?
ஆ போலாம் பொன்னி. பாரேன், அண்ணன்ட்ட எம்பிட்டு தூரமா சொன்னாலும் கேட்கவும் மாட்டுக்கான். இந்த எல்லா வீட்லயும் போய் சொல்லவும் போயாச்சு. துட்டுக்கு என்ன செஞ்சானோ என்னமோ தெரியல. உன்கிட்ட சொல்லதுக்கு என்ன பொன்னி, நான் ரெண்டு சீட்டு போட்டிருந்தேன் பைக்குக்காக. அதுக்குள்ள அண்ணன் புண்ணு போட்டிருந்த சீட்டை பிடிச்சி பைக் எனக்கு எடுத்து கொடுத்துட்டான். அது மட்டும் இல்ல, நான் போட்டிருந்த ரூபாயும் கொடுத்தே வாங்கவே வாங்க மாட்டேன்ட்டான் வீடு கட்டுறதுக்கு. நான் சத்தம் போட்டு எடுத்தான் ஒரு சீட்டு பணத்தை அவன்கிட்ட கொடுத்தேன். இன்னொரு பணத்தை நான் எதுக்கு கொடுத்தேன்? ஆஹ் அண்ணனுக்கு கல்யாணத்தோடி கொஞ்சம் புத்தி முட்டா இருந்துச்சா, அதை புடிச்சு அப்படி கொடுத்துட்டேன். என்கிட்ட என் கையில பணம் காசு எதுவுமே கிடையாது. பாவம் அண்ணன் எனக்காக எவ்வளவு மெனக்கெடுகான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அவனும் என்ன மாதிரி தானே.
அத்தான் பெரியத்தான் பணத்துக்கு என்ன செஞ்சாரு எப்படி புரட்டினாருன்னு எனக்கு தெரியும். ஆனா நான் உன்கிட்ட சொல்லுவேன், நீ அத்தான்ட்ட கேட்கவே கூடாது.
என்ன உனக்கு தெரியுமா? எப்படி? யார் சொன்னா? சரி, எங்க அண்ணன் எப்படி பணத்தை புரட்டுனா? அவன்கிட்ட இப்படி துட்டு கிடையாத.
அத்தான் துளசி அக்கா கூட நகை இருக்குல்ல, அத பணையம் வைக்க கேட்டிருக்காரு போல. அக்காவும் தூக்கி கொடுத்துருக்காங்க. அதைத்தான் நேற்று பணையம் வச்சு பணத்தை கொண்டு வந்திருக்காரு. போய் மண்டபம் அங்க எங்கன்னு எல்லா இடமும் கொடுத்துருக்காரு.
என்ன அண்ணி நகையா? ஐய, அண்ணி நகையா? அண்ணி நகைய வச்சா ரிசப்ஷனுக்கு அண்ணன் ரெடி பண்ணா? ஷோ, இப்படி ஒரு தர்ம சங்கடத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுத்துட்டோமே பொன்னி. பாவம்ல. இப்ப அண்ணன் தந்தா அது வேற, அண்ணி தரதுங்கிறது பெரிய விஷயம் இல்ல. யாரு கொடுப்பாங்க? அதுவும் கல்யாணம் ஆன மூணே மாசத்துல. ஏய் விளையாடாத, பொய் சொல்லாத பொன்னி. இதுல எல்லாம் விளையாட எனக்கு பிடிக்காது.
ஆமா பொய் சொல்லுதேன். இந்த உங்க அருமை தங்கச்சி தான் அவங்க பேசிட்டு இருக்கிற ரூம்ல இருந்து ஒட்டு கேட்டிருக்கா. ஒட்டு கேட்டதும் பத்தாதுன்ட்டு அத்தைகிட்ட போய் சொல்லிட்டு நின்னா. நான் அண்ணன் அங்கிட்டு போனேன் சட்னிக்கு பச்சை மிளகா எம்புட்டு வைக்கன்ட்டு கேட்கறதுக்கு. அம்மாவும் மகளும் பேசிட்டு இருந்தாங்க. அவ கேட்டுட்டு தான் நான் அந்த துளசி வீட்டுக்கு போனேன். மனசுக்கு சங்கடமா இருந்து. உங்க தங்கச்சிக்கு வாய் இருக்குதே வாய், அப்பா இங்க இருந்து அங்க வர நீட்டிட்டு பேசுதா. என்னையும் வஞ்சுதான் பேசுனா. அதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருந்து அதான் செல்வி வீட்டுக்கு போனேன் தான்.
உண்மையா பொன்னி, இதெல்லாமா நடந்திருக்கு? இந்த பூமாரி கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? ரூம்ல ஒட்டு கேட்கக்கூடிய பழக்கம் இது என்ன புது பழக்கம் அவளுக்கு? சரி அவள
இந்த பாரு தான், கோவப்படாத, யார்கிட்டயுமே எதையுமே கேட்காத. தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருந்துக்க. நம்ம கேட்டோன்ட்டு வையேன், உனக்கு எப்படி தெரியும், நாங்க ரூம்ல இருந்து பேசுனதை கேட்டா கேட்டிருப்பாங்களோ ஒட்டு கேட்டிருப்பாங்களோ அப்படின்ட்டு அவங்க எதுவும் தப்பா நம்ம நினைச்சிடக்கூடாதுல்ல. அதுக்காக தான் நான் வாயே திறக்கல. பூ மாதிரியே அத்தைகிட்ட சொன்னா போல, அத்தையும் இதை பத்தி எதுவுமே தெரிஞ்ச மாதிரி காமிச்சுக்கல.
ச்சே, இ- இதெல்லாம் நடந்திருக்கா? எனக்கு தெரியாம போச்சே பொன்னி. அப்படி நகைய வச்சு இங்க ரிசப்ஷன் கழிக்கணும்ட்டு யார் அழுதாக சொல்லு? ச்சே, அவங்க வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சா நம்மள என்ன நினைப்பாங்க? கையில துட்டு கூட இல்லாம இருக்கான், அஹ் வந்தவளுக்கு நகைய வச்சா ரிசப்ஷன் நடத்துவாங்க அப்படி இப்படின்னு பேச மாட்டாங்க. ச்சே, எனக்கு அவமானமா இருக்குது.
சரி சரி விடு, ஃபீல் பண்ணாத. இதான் உன்கிட்ட சொல்ல வேண்டாம்னு நினைச்சேன். நீ ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தியா, அதான் சொன்னேன். அப்படிதான் ஒன்றும் நடக்காது. துளசி அக்கா மாதிரி தான் அவங்க அம்மாவும் ரொம்ப சாஃப்ட் டைப்பு. அவங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, தெரிஞ்சாலும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதான் அத்தா ரெண்டு மாசத்துல திருப்பி கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்காருல, அத்தான் திருப்பி கொடுக்க இருக்கட்டு. நீ நல்ல ஏதாவது வேலையில போய் பணத்தை சேர்த்து அக்காவுக்கு நம்மளால முடிஞ்ச பணத்தை பாதியாவது கொடு. கொடுத்து நகையை திருப்பதுக்கு உதவி செய்தான். ஏன்னா இது நமக்கான ப்ரோ விசேஷம்ல, நமக்குல்ல இதுக்காக.
ஆமா பொன்னி, நீ சொல்லதும் சரிதான். அதான் அன்னைக்கு நகையை திருப்பி கொடுக்கணும், பணத்தை ஏற்பாடு பண்ணணும்.